ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
யார் இந்த KPY Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் நடிகர் பாலா. இதனால் பலரும் இவரை KPY Bala என்று அழைத்து வருகிறார்கள். இவர் சில நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்குகிறார். ஏழை மக்களுக்கு பணம், பொருள், வாகனம் என அவர்களின் தேவைக்கு ஏற்ப பல்வேறு உதவிகளை செய்து அதனை பாலா தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார். சமீபத்தில் வெளியான காந்தி கண்ணாடி என்ற படம் மூலம் பாலா கதாநாயகனாக அறிமுகமானார். அண்மையில் பத்திரிகையாளர் உமாவதி தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் KPY பாலாவுக்கு உண்மையிலேயே உதவும் மனப்பான்மை உள்ளது, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அவருக்கு எங்கிருந்து இவ்வளவு உதவிகள் செய்ய பணம் கிடைக்கிறது? முழுக்க முழுக்க தனது உழைப்பால் திரட்டிய பணத்தை கொண்டுதான் இந்த உதவிகளை செய்து வருகிறேன் என்று பாலா பல பேட்டிகளில் கூறுகிறார். அப்படி என்றால் இவர் இதுவரை வழங்கிய ஆம்புலன்ஸ், இருசக்கர வாகனங்களுக்கு எல்லாம் எங்கிருந்து பணம் வந்தது? அவ்வளவு பணம் அவர் சம்பாதித்து விட்டாரா? அவர் சர்வதேச கைக்கூலியா என சந்தேகம் எழுகிறது என தெரிவித்திருந்தார். பாலா கொடுக்கும் ஆம்புலன்ஸ், இருசக்கர வாகனங்கள் என அனைத்து வாகனத்தின் நம்பர்கள் அனைத்தும் மறைக்கப்பட என்ன காரணம்? எல்லாம் ஏமாற்று வேலை. அவர் வழங்கிய ஒரு ஆம்புலன்ஸ் நம்பர் பிளேட்டில் உள்ள நம்பர் ஒரு உயரக காரின் எண், அதற்கு இன்சூரன்ஸ் இல்லை, திருட்டு ஆம்புலன்ஸா என தெரியவில்லை எனவும் அவர் பேசியிருந்தார்.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க.
சொந்த செலவில் ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டும் என்றும் அதில் இலவசமாக மருத்துவம் வழங்க வேண்டும் என்றும் பாலா தெரிவித்துள்ளார். ஒரு மருத்துவமனை கட்டுவது என்பது எவ்வளவு பணம் செலவாகும் தெரியுமா? பாலா இதுபோல சொன்ன பிறகுதான் எனக்கு பாலா மீது சந்தேகம் வந்தது. அதன் பின்னர் அவரது பின்னணியையும் பின்புலத்தை விசாரித்தால் அது எங்கேயோ ஒரு நாட்டில் போய் முடிகிறது என அவர் பகீர் கிளப்பினார். மேலும் அண்மையில் சமூக வலைத்தளங்களில் சிலர் பாலா செய்த உதவியெல்லாம் ஏமாற்று வேலை, பாலா சர்வதேச கைக்கூலியா, பாலாவின் உருட்டுக்கள் வெளியே வந்துவிட்டது என பாலாவிற்கு எதிராக வீடியோ வெளியிட்டும் மீம்ஸ் போட்டும் வந்தனர்.
இந்த நிலையில் KPY Bala தனது இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் யார் இந்த பாலா? பாலா சர்வதேச கைகூலி, பாலா மாட்டிக்கொண்டார், அவன் வாழ்க்கை முடிந்தது என்று பலர் சில நாட்களாக வீடியோ போட்டு வருகிறார்கள். எவ்வளவு வன்மம் என் மேல்! நானும் 2 நாட்களாக அமைதியாக இருந்தேன். படம் ஒன்று நடித்தேன். அதற்காக இவ்வளவு பெரிய வேலை செய்வார்கள் என்று எனக்கு தெரியாது என்று கூறியுள்ளார்.
இவ்வளோ வன்மம் இல்ல. சரி ஓகே, நானும் வந்து இந்த 2 நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஆம்புலன்ஸ் வாகனம் வழங்கப்பட்ட போது வண்டியின் நம்பர் TN 07 DD 0003 என இருந்தது. ஆனால் வாகனத்தின் பெயிண்டிங் வேலை நடந்த போது டிக்கு பதிலாக DD என தவறாக குறிப்பிட்டு விட்டதாகவும் அதன் பிறகு D என மாற்றப்பட்டதாகவும் அது பயன்பாட்டில் இருந்து வருவதாகவும் வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்குது மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
மேலும் பைக் வாங்கிய ஒருவர் இது பாலா அண்ணா வழங்கிய பைக்கு தான், இதை பயன்பாட்டில் தான் வைத்திருக்கிறேன் எனவும் அந்த வீடியோவில் தெரிவித்திருக்கிறார்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்கன்னு அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
என்னிடம் எப்படி எவ்வளவு பணம் வந்தது என்று கேட்கிறார்கள். நான் படம் நடிக்கிறேன், நிகழ்ச்சிகளுக்கு செல்கிறேன், வெளிநாடு நிகழ்ச்சிகளுக்கு செல்கிறேன், அதன் மூலம் கிடைக்கும் பணத்திலேயே உதவி செய்கிறேன். எனக்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்புகிறார்கள் என்று சொல்கிறார்கள். என்னிடம் அறக்கட்டளை கிடையாது. நான் ஊர் பணத்தை வசூல் செய்து கொடுக்கும் பழக்கம் இல்லை. நான் இரவு பகலாக உழைக்கும் பணத்தை வைத்தே உதவி செய்கிறேன் என பாலா தெரிவித்துள்ளார்.
சர்வதேச கைக்கூலியா? ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவெண்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயே வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன்.
ஒரு வீடு கட்டும் இடத்தில் நான் சின்னதாக ஒரு கிளினிக் கட்ட வேண்டும் என்று கட்ட நினைத்தேன். அந்த பணத்தை வைத்து நான் கோடிக்கணக்கில் வீடு கட்டியிருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது என்று அனைவரும் சொன்னார்கள். அடுக்குமாடி குடியிருப்புக்கு பதிலாக மருத்துவமனையும் சொகுசு கார்களுக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்க வேண்டும் என்று நினைத்ததற்காக எனக்கு இவ்வளவு பிரச்சனை வருகிறது. இது முடிந்துவிடும் என்று நினைத்தேன். ஆனால் வேண்டுமென்றே பெயரை கலங்கடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க, இதே நான் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது. இப்போ கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா, சரி ஓகே நேற்று இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்லை. ஸோ அதனால தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல.
இந்த வீடியோ பதிவே நல்லது செய்வதில் இவ்வளவு பிரச்சனை உள்ளது என்று யாரும் பின்வாங்கக்கூடாது என்பதற்காகத்தான். இந்த நிகழ்வுகளை நான் யூடியூபில் பதிவிட்டு சம்பாதிக்கிறேன் என்று சொல்கிறார்கள். நான் இன்ஸ்டாகிராம் தவிர வேறு எதிலும் வீடியோ போடுவதில்லை. என்னிடம் எந்த யூடியூப் சேனலும் இல்லை. என்னை பற்றி தப்பா பேசித்தான் எல்லோரும் சம்பாதிக்கிறார்கள்.
இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா, இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி, ஏன்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயும் வந்து இவன் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. ஸோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, பாத்துக்கலாம். எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நன்றி. இந்த 2 நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன். Thank you.
பிரச்சனை இருக்கிறது என்றுதான் நல்லது செய்கிறேன். ஆனால் நல்லது செய்வதற்கே இவ்வளவு பிரச்சனை உள்ளது. இந்த 2 நாட்களாக நான் பட்ட கஷ்டத்திற்கு நன்றி. எதை பார்த்தும் நான் பயந்து ஓட மாட்டேன். எனக்காக மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக தொடர்ந்து உழைப்பேன் என நடிகர் KPY Bala Instagram வீடியோவில் பதிவிட்டிருக்கிறார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் யுவராஜ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.